பெண்களுக்கான பிரத்யேக தோல் மற்றும் கூந்தல் ஆரோக்கியம் தொடர்பான அழகு கலை மையமான கேவி ஏஸ்தட்டிக் கிளினிக் கோவையில் தனது புதிய கிளையை துவக்கியது. சென்னையில் பிரபலமான கேவி எஸ்தட்டிக் கிளினிக் என்ற தோல் மற்றும் கூந்தல் ஆரோக்கியத்திற்கான சிறப்பு மையம் கோவையில் தனது புதிய கிளையை துவக்கியது. அதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக பார்க் கல்வி நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் அனுஷா ரவி கலந்து கொண்டு புதிய மையத்தை திறந்து வைத்தார். புதிய ஏஸ்தட்டிக் கிளினிக்கில் உள்ள வசதிகள் மற்றும் சேவைகள் குறித்து நிர்வாக இயக்குநர் டாக்டர் கவிதா பிரியதர்ஷினி கூறுகையில், முழுவதும் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நவீன உபகரணங்களை கொண்டு தோல் மற்றும் கூந்தல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த இந்த மையத்தில் வசதிகள் இருப்பதாக தெரிவித்தார். மேலும் முகங்களில் வரும் பருக்களால் ஏற்படும் தழும்புகளை அகற்றுவதற்கான சிறப்பு சிகிச்சைகள், தேவையற்ற முடி அகற்றுதல், மச்சம் மற்றும் கரும்புள்ளிகள் அகற்றுதல், வழுக்கை, முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் நவீன கூந்தல் மாற்று சிகிச்சை, கூந்தல் ஆரோக்கியத்திற்காக லேசர் மற்றும் நவீன சிகிச்சைகளும் மற்றும் அறுவை சிகிச்சை இல்லாத அழகியல் சிகிச்சை முறைகளும் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் கிளினிக்கின் நிர்வாக இயக்குநர் ஜனார்த்தனன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Hi everyone, I welcome every my press people. நீங்கள் தான் எங்களுடைய பில்லர்ஸ். உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் வந்ததுக்கு, உங்களுடைய ப்ரெசன்ஸ்க்கு I'm heartfully thanking you. And this is my third clinic. என்னோட KV skin and hair clinic வந்து இது என்னுடைய தேர்ட் பிரான்ச். ரெண்டு பிரான்ச் வந்து we have in Adyar and one is in ECR. So எங்களுடைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி அண்ட் அட்வான்ஸ் டெக்னிக்கில் தான் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். And I'm treating all celebrities and premium patients எல்லாருக்குமே நாங்கள் ட்ரீட்டபுளாக இருக்கும். அண்ட் எங்களுடைய மிஷினரிஸ் எல்லாமே was imported from Korea and it's all FDA approval machines. So this is first time நாங்கள் கோயம்புத்தூருக்கு வரோம். இந்த கோயம்புத்தூர் மக்கள் அனைவரும் எங்களுக்கு வந்து ரொம்ப ஆதரவு கொடுக்கணும் நாங்கள் கேட்டுக்கிறோம். And sir, skin and hair சம்மந்தமான எல்லா இஷ்யூக்குமே கொடுப்போம். But we are all into the cosmetic. எல்லாருமே பேத்தாலஜி ட்ரீட் பண்ணுவாங்க. பட் எனக்கு வந்து காஸ்மெட்டிக்ஸ் அண்ட் காஸ்மெட்டாலஜி தான் ரொம்ப பேஷன்றதுனால I am treating all cosmetic procedures எல்லாமே ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
மேடம், ரேட் வைஸ் எந்த அளவுக்கு எப்படி இருக்கும் நம்ம?
எக்ஸ்கியூஸ் மீ சார், அஃபோர்டபுள் ப்ரைஸ்ன்றதுனால தான் எங்களுக்கு வந்து இந்த தேர்ட் பிரான்ச் வரைக்கும் எங்களால் வர முடிஞ்சது. காரணமே வந்து நல்ல நல்ல குவாலிட்டியான ட்ரீட்மெண்ட் அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸோட இருக்கிறதுனால தான் வந்து நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கோன்றதை நான் நம்புறேங்க. ரிசல்ட்ஸ் ஓரியன்டாக இருக்கு, அதே நேரம் அஃபோர்டபுள் ப்ரைஸாகவும் நான் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாம் ஸ்கின் ரெஜுவினேஷன் என்னால் வந்து ஈஸிலி வந்து 40ல இருந்து 20 கொண்டு வர முடியும். வித்தின் ஃபியூ மந்த்ஸ்க்குள்ள என்னால் அது முடியும். அண்ட் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்கேமாக போச்சு. பட் ஆனால் நாங்கள் வந்து அதை ப்ராப்பராக ப்ரொசீஜராக எல்லாமே ப்ராப்பர் ரிசல்ட் ஓரியன்டாக பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
எந்த மாதிரியான
சார், இப்போ வந்து ஸ்கேம்ன்ற சென்ஸ் ஆஃப் வந்து இப்போ இவ்வளோ ஃபாலிக்கல் தான், இப்போ அதுக்கான கிராஃப்ட் எல்லாம் இருக்கு, ஒரு சில ப்ரோட்டோகால்ஸ் எல்லாம் இருக்கு. இவ்வளோ பண்றோம், இவ்வளோ கிராஃப்ட் பிளேஸ் பண்றோம் அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அவங்களுக்கு ஷூரிட்டி கொடுக்க மாட்டாங்க. இவ்வளோ நாளுக்குள்ள எங்களால க்ரோத்தோடைய ரிசல்ட்ஸை காட்ட முடியுன்றதை எங்களால ஷூரிட்டியா நாங்க கொடுக்க முடியும் எந்த பேஷண்ட்டுக்கும். சார், நாங்க அட்வான்ஸ் டெக்னாலஜி பண்றோங்க சார். எல்லாமே எங்ககிட்ட இருக்க எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே வந்து இம்போர்ட்டட் தான். ஸோ எங்களுக்கு எந்த ஒரு ரூட் டேமேஜஸ் இல்லாம, இல்ல பேஷண்ட்ஸோடைய போஸ்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் இல்லாம எங்களால பேஷண்ட்டுக்கு வந்து 100% ரிசல்ட்ஸ் தர முடியுங்க. ஸோ அதுல we are very confident and நாங்க சக்சஸ் ரேட் நிறைய கொடுத்துருக்கோங்க.
டாக்டர் கவிதாவோட கேவி ஸ்கின் கிளினிக் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இனாக்ரேட் பண்ணியிருக்கோம். I'm very very happy and I congratulate Doctor Kavitha for this achievement.
Thank you so much.
அவங்க ஒரு 13 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்காங்க. கோயம்புத்தூரில் இது ஃபர்ஸ்ட் கிளினிக்கு. சென்னையில் ரெண்டு கிளினிக் ஆல்ரெடி வச்சுருக்காங்க. This is third venture. I wish you all the best. இன்னைக்கு அழகு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். உள்ளேயும் இருக்கணும் அழகு, வெளியும் இருக்கணும். அதில் வந்து குறை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதில் வந்து இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஷீஸ் ட்ரெயின்ட், மலேசியாவில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்களோட டிட்டர்மினேஷன் நான் பார்த்தேன். என்னை வந்து கூப்பிடும்போது கூட she was very சென்னையிலேருந்து வந்து.